கரிசலாங்கண்ணி இட்லி பொடி, கரிசலாங்கண்ணி தோட்ட மஞ்சள் கரிசலாங்கண்ணி தோட்டத்தில் பெருக்கிட்டு இருக்கிறோம். அந்த கரிசலாங்கண்ணியை வச்சு அதுபோல் நாங்கள் துவரை போடுறோம் இல்லையா, அதில் இருக்கிற துவரம்பருப்பு இதெல்லாம் வச்சு கரிசலாங்கண்ணி இட்லி பொடி செய்கிறோம். இது போக நம்ம மாங்காய் இருக்கு இல்லையா, அதில் ஊறுகாய் உற்பத்தி பண்ணிகிட்ருக்கிறோம். வருடா வருடம் மாங்காய் சீசன் அப்போ போட்டு வச்சுருவோம். இது கெமிக்கல் எதுவும் கலக்காது. மொதல் நாள் உப்பில் ஊற வச்சு அடுத்த நாள் வெயிலில் நல்லா காய வச்சு எடுக்கிறனால இது கெடவும் செய்யாது. ஒரு வருடத்துக்கு மேலேயே இது இருக்கும். வணக்கங்க, என் பேர் ராஜேஸ்வர். நான் நதிவனன்ற பேரில் நாங்கள் தோட்டம் இயற்கை வேளாண்மை பண்ணிகிட்ருக்குறோம். தோட்டம் வந்து பாலமேடு Madurai யில் இருக்குது. அஞ்சு வருஷமாக இயற்கை வேளாண்மை பண்ணிகிட்ருக்குறோம். ஆரம்பத்தில் மா மாம்பழம் இருந்தது. அதுக்கப்புறம் வீட்டுக்கு தேவையான பழமரங்கள் அதெல்லாம் வச்சுருக்குறோம். அதுக்கப்புறம் மானாவாரியாக துவரை மொச்சை அந்த மாதிரிலாம் போட்டு எடுத்துகிட்டு இருப்போம். இப்போ நாட்டு ரக காய்கறிகளும் குறைஞ்ச அளவில் தோட்டத்தில் பயிரிட்டுருக்குறோம். அது போக மதிப்புக்கூட்டு பொருட்கள், தோட்டத்துலேருந்து வர பொருட்களை வச்சு மதிப்பு கூட்டு பொருட்கள், அப்புறம் வீட்டில் பயன்படுத்துகிற பொருட்களையும் மதிப்பு கூட்டி விற்றுட்ருக்குறோம். அதில் ஒன்று வந்து குளியல் பொடி, மூலிகை குளியல் பொடி. இதுக்கு தோ இதுக்கு தேவையான மூலிகை எல்லாம் தோட்டத்தில் உருவாக்குறோம். அது போ அதுக்கடுத்து சீயக்காய், சீயக்காயிலையும் தோட்ட அதில் இருக்க மூலிகை பெரும்பாலும் தோட்டத்துலேருந்தே கொண்டு வந்துட்டுருக்குறோம். அங்கே ஆவாரம்பூ நிறையா இருக்கும் தோட்டத்தில். அதை வச்சுட்டு ஆவாரம்பூ தேநீர் பொடி, ஆவாரம்பூ தனியாக சாப்பிடும் போது குளிர்ச்சி, ஆவாரம்பூவோட துளசி, மல்லி, மிளகு, சீரகம் சேர்த்து ஆவாரம்பூ தேநீர் பொடி. அதுக்கப்புறம் ஆவாரம்பூ ஆவாரம்பூ ஃபேஸ் பேக் முகப்பூச்சி பொடி, இதுவும் நம்ம தோட்டத்தில் இருக்க ஆவாரம்பூ எடுத்து நிழலில் காய வச்சு அதுலேருந்து ஃபேஸ் பேக் உருவாக்கியிருக்கோம். அதுக்கடுத்து கரிசலாங்கண்ணி இட்லி பொடி, கரிசலாங்கண்ணி தோட்ட மஞ்சள் கரிசலாங்கண்ணி தோட்டத்தில் பெருக்கிட்டு இருக்கிறோம். அந்த கரிசலாங்கண்ணியை வச்சு அதுபோல் நாங்கள் துவரை போடுறோம் இல்லையா, அதில் இருக்கிற துவரம்பருப்பு இதெல்லாம் வச்சு கரிசலாங்கண்ணி இட்லி பொடி செய்கிறோம். இது போக நம்ம மாங்காய் இருக்கு இல்லையா, அதில் ஊறுகாய் உற்பத்தி பண்ணிகிட்ருக்குறோம். வருடா வருடம் மாங்காய் சீசன் அப்போ போட்டு வச்சுருவோம். இது கெமிக்கல் எதுவும் கலக்காது. மொதல் நாள் உப்பில் ஊற வச்சு அடுத்த நாள் வெயிலில் நல்லா காய வச்சு எடுக்கிறனால இது கெடவும் செய்யாது. ஒரு வருடத்துக்கு மேலேயே இது இருக்கும். ந நல்ல சுவையாகவும் இருக்கும். அது போக வீட்டு ப வீட்டில் பயன்படுத்துறதுல பாத வெடிப்பு தைலம், ஃபுட் கிராக் க்ரீம் இது, அது அப்புறம் தலைவலி தைலம், ஹெட்டேக் ஹெட்டேக் பாம், இது வந்து ஃபுட் கிராக் க்ரீம்.
அப்புறம் அடுத்தபடியாக அங்கே இருக்க மாங்காயிலேருந்து மாங்காய் வத்தல், மாங்காய் மாங்காய் வெட்டி உப்பில் ஊற வச்சு நல்லா வெயிலில் காய வச்சு எடுத்துறது. புளிக்கு பதிலாக குழம்புல சேர்த்துக்கிறதுக்காக இது மாங்காய் வற்றல். இது வீட்டு வீட்டு பயன்பாட்டு பொருள். இது பாத்திரம் துலக்கிற பொடி. இது பூந்திக்கொட்டை, எலுமிச்சம்பழத்தோல், இது ரெண்டையும் நாட்டு எலுமிச்சம்பழத்தோல், இது ரெண்டையும் காய வச்சு அரைச்சி இது பண்ணுறது. நுர வராது, ஆனால் எண்ணெய் பிசுக்கு நல்லா போகும். நம்ம கெமிக்கல் இல்லாமல் இது பயன்படுத்துறதுக்கு ரொம்ப சிறந்ததாக இருக்கும். இது போக தேங்காய் எண்ணெய், உளுந்து, ஐயாறு இருபது அரிசி, இதெல்லாம் இங்கே நதிவனம் இயற்கை அங்காடியில் இருக்குது. இந்த பொருட்கள் எதுவும் தேவைப்படுதுன்னா எங்களை தொடர்பு கொள்றதுக்கான தொடர்பு எண் வந்து nine seven nine one five one two zero nine five nine seven nine one five one two zero nine five.